முதல்ல வந்து ட்ரெயின் சின்னம், மம்முட்டி சின்னம், ரெட்டை இலை மூணு சின்னம் காமிச்சிருக்காங்க. எங்கள் பெரியப்பா அட்வொகேட் சங்கரபாண்டியன் சார் தான் எம்ஜிஆருக்கு ரொம்ப க்ளோஸு. அப்போது வந்து ச அண்ணன் இந்த சின்னத்தை நம்ம யூஸ் பண்ணலாம், ரெட்டை இலை சின்னத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு காரணமும் சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, பெரியப்பா கைப்பட ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து விஜயகாந்த் சாருக்கு இந்த லெட்டர் கொண்டு வருவர், நமக்கு ரொம்ப வேண்டியவர், நமக்கு வந்து நீங்கள் உங்களோட படத்தில் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி, அவர் பேர் விஜய் ராஜ்ன்னு நினைக்கிறேன்.
விஜயகாந்த் சாருக்கு.
அப்போ அவர் வந்து அந்த லெட்டரோட எங்களுடைய வீட்டுக்கு வந்தார்.
ம் ம்.
சினிமா இண்டஸ்ட்ரியில் இத்தனை இருக்கிற அத்தனை நடிகர்களும் அத்தனை டைரக்டர்களும் அத்தனை தயாரிப்பாளர்களும் அவர் உதவி இருக்கார் எல்லா விதத்துலையும் பல சூழ்நிலையிலும் பல காரணங்களுக்கு முன்னிட்டு அவருடைய அந்த அஞ்சலி செலுத்துறதுக்கு எல்லாரும் வந்திருக்கணும். ஆனால் யாருமே வரல. அஜித் சார்லாம் சுத்தமாக வந்து கேதமே கேட்கல அப்படிங்கிறாங்க. இதை நான் சொன்னால் அஜித் சார் ரசிகர் என்னை திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் உண்மையை சொல்லி தான் நான் ஆகணும். மன்மதராஜான்னு பாட்டோட ஒரு படம் வந்துச்சு, திருடா திருடி.
திருடா தனுஷ் சார்.
அந்த தயாரிப்பாளர் கடைசியில் வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் இறந்து போனார்.
ம்.
அவர் பேர் நான் மறந்துட்டேன். அவருக்கெல்லாம் தனுஷ்லாம் ஒன்றுமே செய்யலையே, கண்டுக்கவே இல்லையே. அவர் தனுஷோட கேரியரில் அது ஒரு பெரிய படம்.
ரெட் நியூஸ் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் கௌதம். இன்னைக்கு இந்த கான்வர்சேஷன் யாருக்கு இருக்க போகுது அப்படின்னா, அதாவது இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டோட super star, அவரை முதல் முதலாக ஹீரோவா அறிமுகப்படுத்தப்பட்ட பைரி மூவியோட டைரக்டர் எம் பாஸ்கர், அவருடைய பையன் ப்ரொடியூசர் பாலாஜி பிரபு சார் நம்ம கூட இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
விஜயகாந்த் சார் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாங்க, வந்தாங்க, நின்னாங்க, ஒரு சில தேர்தலில் வெற்றியும் அடைஞ்சாங்க, எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆனாங்க. ஸோ விஜயகாந்த் சாரை பற்றின உங்களோட கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் சார்.
சார். விஜயகாந்த் சார் வந்து ரொம்ப தங்கமான மனிதர் சார். எல்லாருக்கும் உதவி செய்கிறவர். முதல்ல வந்து அவர் வந்து எல்லாருக்கும் சோறு போடுற போட்டார் பார்த்தீங்களா, அதுவே அவருக்கு வந்து அவ்வளோ உயரத்தை அடைய வச்சிச்சு. நல்ல எண்ணங்கள் உடையவர். எனக்கு வந்து விஜயகாந்த் சாரோட ஒரு அனுபவம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, எங்கள் பெரியப்பா சங்கரபாண்டியன்னு மதுரையில் அட்வொகேட்டாக இருந்தாங்க, பாப்புலர் அட்வொகேட்டு. அவங்க வந்து எம்ஜிஆர் சாரோட ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. அப்போ வந்து மதுரையினுடைய முதல் மாவட்ட செயலாளரோ என்னமோ அவர் தான் இருந்தாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ரெட்டை இலை செலக்ட் பண்ணி கொடுத்ததே எங்கள் பெரியப்பா தான், ஏடிஎம்கேக்கு.
ஏடிஎம்கேக்கு. ஓகே.
ஆமாம் ஆமாம். முதல்ல வந்து ட்ரெயின் சின்னம், மம்முட்டி சின்னம், ரெட்டை இலை மூணு சின்னம் காமிச்சிருக்காங்க. எங்கள் பெரியப்பா அட்வொகேட் சங்கரபாண்டியன் சார் தான் எம்ஜிஆருக்கு ரொம்ப க்ளோஸு. அப்போது வந்து ச அண்ணன் இந்த சின்னத்தை நம்ம யூஸ் பண்ணலாம், ரெட்டை இலை சின்னத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு காரணமும் சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த ட்ரெயின் சின்னம் அப்போல்லாம் வரைகிறது தானே, இவ்வளோ இப்போ மாதிரி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, கிராஃபிக்ஸில் இது பண்ணுறது, அந்த மாதிரி போஸ்டர்ஸ்லாம் லேமினேஷன் வினைல்ஸ்லாம் இப்போ கிடையாது இல்லை, செவத்தில் வரையணும்.
இல்லை.
அப்போ இப்போ ட்ரெயின் சின்னம் மம்முட்டி சின்னத்தோட ரெட்டை இலையை வ வரைகிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப கவர்ச்சியாகவும் இருக்கும், ஒரு க்ரீனரியாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் பெரியப்பா சொன்னோன்னே எம்ஜிஆர் சார் உடனே வந்து அதை ஏற்றுக்கிட்டாரு.
ஓகே.
ரெட்டை இலை சின்னத்தை செலக்ட் பண்ணி கொடுத்ததே எங்கள் பெரியப்பா தான்.
அதுக்கு வேற ஏதோ ஒரு காரணம் இல்லை, ரெட்டை இலைக்கு இல்லை சார்.
ரெட்டை ஆமாம் ரெட்டை இலை இதெல்லாம் வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியாது. எங்கள் பெரியப்பா தான் அந்த காலத்தில் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்கிறது யாருக்குமே தெரியாது.
பல விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. பெரியப்பாவும் விஜயகாந்த் சாரும் ரொம்ப பக்கத்து பக்கத்து வீடு, நேபர்ஸாக இருந்திருக்காங்க.
ம்ஹ்ம்.
அப்பா அப்பா வந்து bairavi படம் டைரக்ட் பண்ணி bairavi சூப்பர் ஹிட்டாக தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ விஜயகாந்த் சார் வந்து நடிக்கிறதுக்கு சினிமாவுக்கு வர்றதுக்கு சென்னைக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து எங்கள் பெரியப்பா வந்து அவர் விஜயகாந்த் சாரோட அப்பாவும் காங்கிரஸில் ஏதோ பெரிய போஸ்ட்டில் இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அரசியல் ரீதியாகவும் எங்கள் பெரியப்பாவுக்கும் விஜயகாந்த் சார் அப்பாவுக்கும் நெருங்கிய பழக்கம் உண்டு.
தொடர்பு இருக்கு. ஓகே.
அப்பா விஜயகாந்த் சார் வந்து எங்கள் பெரியப்பா பார்த்து, அண்ணன் உங்கள் தம்பி தான் டைரக்டர் எம் பாஸ்கர்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுங்கண்ணே, நான் சென்னைக்கு போகிறேன், அவரை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்பா உனக்கு கொடுக்காம என்ன அப்படின்னு சொல்லிட்டு பெரியப்பா கைப்பட ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து விஜயகாந்த் சாருக்கு இந்த லெட்டர் கொண்டு வருவர், நமக்கு ரொம்ப வேண்டியவர், நமக்கு வந்து நீங்கள் உன்னோட படத்தில் பயன்படுத்திக்கூடிய வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி, அவர் பேர் விஜய் ராஜ்னு நினைக்கிறேன் அப்போ, அவர் எனக்கு கரெக்டாக தெரில.
விஜயகாந்த் சாருக்கு. ம், ம், ம்.
அவர் வந்து அந்த லெட்டரோட எங்களுடைய வீட்டுக்கு வந்தார். எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்பது கடைசி காலகட்டமாக இருக்கலாம், இல்லைன்னா எண்பது தொடக்கமாக இருக்கலாம், எனக்கு கரெக்டாக சொல்ல முடியல ரெக்கக்னைஸ் பண்ணி.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ எனக்கு ஒரு பத்து வயசு தான் இருக்கும்.
ம், ம், ம்.
இப்போ வந்து விஜயகாந்த் சார் வந்தார். நான் தான் வந்து பெல் அடித்தோன்னே கதவை திறந்தேன். அப்போ நான் பார்த்தோன்னே, ரஜினி அங்கிள் வந்திருக்கார், ரஜினி அங்கிள் வந்திருக்காருன்னு எங்கள் அப்பாட்ட ஓடி போய் சொன்னேன் நான்.
ஆ அவரும் அப்ப அப்படிதான் இருப்பாரு.
ஆக்சுவலி அப்படி தான் இருப்பார். உடனே எங்கள் அப்பா என்னடா வளர்ற அப்படின்னாரு.
ஓகே.
அவர் பேப்பர் படிச்சுட்டு இருந்தார்.
ம்.
காலை நேரம் ஒரு எட்டரை மணி அந்த மாதிரி இருக்கும். என்னடா வளர்ற அப்படின்னு. இல்லை இல்லை ரஜினி அங்கிள் வந்து நிற்கிறாரு அப்படின்னோடனே எங்கள் அப்பா வந்தார். வந்து பார்த்துட்டு பார்த்தா விஜயகாந்த் சார் நின்னார்.
ம், ம்.
என்ன சொன்னோன்னே, வாங்க யார் தம்பி அப்படின்னு கேட்டோன்னே, அண்ணன் சங்கரபாண்டியன் அண்ணன் வந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க உங்களை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொன்னால், அப்படியா உட்காருங்க தம்பின்னு லெட்டரை பிரித்து பார்த்தாரு. பார்த்துட்டு அப்பா சொன்னார் விஜயகாந்த் சார்கிட்ட, இந்த மாதிரி வந்து பைரவிக்கு அப்புறம் எனக்கே அடுத்த பட வாய்ப்பு இல்லாமல் இருக்குது தம்பி, அது அடுத்த பட வாய்ப்பு இல்லாமல் நானே வந்து தேடிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது வாய்ப்பு வந்துச்சுன்னா நான் உங்களை நிச்சயமாக பயன்படுத்திக்கிறேன், நீங்கள் வந்து நல்லா லுக்காக பர்சனாலிட்டியாக இருக்கிறீங்க, ஹைட்டு வெயிட்டு எல்லாமே நல்லா இருக்குது, நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு இடத்துக்கு நீங்கள் வருவீங்க அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து விஜயகாந்த் சார் சொன்னார்.
ம், ம். ம், ம், ம். சொன்னார்.
ஒரு காஃபியும் சாப்பிட்டார் நம்ம வீட்டில். சாப்பிட்டு கிளம்பும்போது ஒரு ஒரு பைக்கை ஸ்டார்ட் ப பண்ண போனார். அப்போ நான் பார்த்துட்டு அங்கிள் பைக்கு சூப்பர் அப்படின்னு பால்கனியிலேருந்து சொன்னேன்.
அவரோட பைக்கு. அ.
ஒரு ரவுண்டு வரையாடா அப்படின்னு கேட்டார்.
அ.
ஆ வரேன் அங்கிள் அப்படின்னு. ஆனால் ஆர்வம் எனக்கு, வரேன் அங்கிள் அப்படின்னு சொன்னேன்.
அ, அ.
உடனே கீழே போனேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே போனேன். ஒரு பைக்கில் ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சுக்கிட்டு ஒரு ரவுண்ட் அடித்தார். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ரவுண்ட் அடித்தார். ரவுண்ட் அடிச்சுட்டு ஏதோ பிஸ்கெட்டோ சாக்லேட்டோ கூட ஒரு கடையில் நிறுத்தி வாங்கி கொடுத்தாரு. வாங்கி கொடுத்து கொண்டு வந்து இறக்கி விட்டார்.
வாங்கி குடுத்தாரு.
ஓகே அங்கிள் பாய் அங்கிள் அப்படின்னேன். அப்புறம் விஜயகாந்த் சார் கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் விஜயகாந்த் சாரை பார்த்து பார்க்குறதுக்கு அவர் ஒரு சந்தர்ப்பம் இருந்துச்சு. சந்தன காற்றுன்னு வந்து மணிவண்ணன் டைரக்ஷன், மணிவண்ணன் சார் டைரக்ஷனில் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு.
ம். ம், ம்.
மணிவண்ணன் சாரோட ப்ரொடக்ஷன். அப்போ விஜயகாந்த் சாரை வந்து கால் ஷீட் விஷயமா அப்பாவும் நானும் போய் பார்க்குறோம்.
ம், ம்.
சாந்தோமில் வந்து அந்த பட்டினம்பாக்கத்திட்ட ஒரு சர்ச் இருக்குது.
ஷூ. ம்.
அந்த சர்ச்சுக்கிட்ட விஜயகாந்த் சார் வந்து ஷூட்டிங்கில் இருந்தார். நாங்கள் மணிவண்ணன் சார் ஃபோன் பண்ணி இன்றைக்கி பார்க்கணும் அப்படின்னா, வாங்கண்ணே நம்ம கம்பெனி தான் எப்போ வேணாலும் வாங்கன்னு சொன்னோன்னா அங்கே நாங்கள் போனோம். விஜயகாந்த் சாரை பார்த்தோம். விஜயகாந்த் சாரை பார்த்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு. உங்களுக்கு படம் பண்ணுறதுக்கு என்னென்ன எப்போ வேணாலும் நான் படம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன், நீங்கள் எப்போ அட்வான்ஸ் கொண்டு வந்து கொடுங்கண்ணே. ஏன்னே நீங்கள் வா ஆ அது சென்னைக்கு வந்த காரணமாகவே நான் ஆரம்பத்தில் உங்களை வந்து சந்திச்சிருக்கேண்ணே அப்படின்னு அவர் ஞாபகப்படுத்துறாரு.
சென்னைக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தது. ஆமா.
தெரியும் தம்பி, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்பாவும் அவரும் பேசிக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கூட சொன்னேன் அந்த அப்போ வந்து சொன்னார், அண்ணே சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னாரு.
ம், ம், ம்.
அப்போ அப்பா சொன்னார், இல்லை தம்பி நான் வெளி கம்பெனிலலாம் எங்கேயும் வந்து சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொன்னோன்னே மணிவண்ணன் சாரும் வந்துட்டார்.
ம்.
என்னண்ணே வெளி கம்பெனின்னு சொல்கிறீங்க என்னோடய கம்பெனியை, வாங்கண்ணே உட்காருங்கண்ணே அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் சாரும் மணிவண்ணன் சாரும் அப்பாவையும் என்னையும் கம்பல் பண்ணி உட்கார சொல்லி சாப்பிட சொன்னாங்க.
ஆ.
அப்புறம் நிறைய விஷயங்கள், அது விஜயகாந்த் சாரோடைய யூனிட்டில் எப்படி சாப்பாடு இருக்கும்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி கிராண்டாக இருந்துச்சு.
ம். சரி, இப்போ வரைக்கும் அது
நான் வெஜிடேரியனில் ஒரு நான் வெரைட்டி கூட்டு பொரியல் ரசம் சாம்பார் மீன் குழம்பு எல்லாமே இருந்துச்சு. சாப்பிட்டோம், சந்தோஷமாக கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ நான் ஞாபகப்படுத்தினேன், அங்கிள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நீங்கள் ஒரு பைக் வச்சுருந்தீங்க. ஆமாம், உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டார்.
ம், ம்.
என்னை ரவுண்ட் கூப்பிட்டு போனீங்க அப்படின்னேன். அப்படியா அப்படியா எனக்கு மறந்துடுச்சு தம்பி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரியான சில விஷயங்கள் விஜயகாந்த் சாரோட இருந்துச்சு.
ம், ம்.
அப்புறம் என்னோடய சிஸ்டர் மேரேஜுக்கு நாங்கள் போய் பத்திரிக்கை கொடுத்தோம். அப்போ அவர் சொன்னார், அண்ணே நான் ஒரு வெளியூரில் ஹைதராபாத்தில் எங்கேயோ ஷூட்டிங்கில் இருக்கேன், அந்த குறிப்பிட்ட நாளில் வர முடியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னார்.
ம், ம்.
அப்பா கிட்ட சொன்னார். அந்த மாதிரி விஜயகாந்த் சாரோடையும் ஒரு தொடர்பு இருந்துச்சு.
நல்ல அனுபவம்.
ஆமாம், அவர் அரசியலுக்கு வந்தார், எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் நின்னார், ஜெயிச்சார். அவர் அரசியல், அதாவது உடல் உடல்நிலையை அவர் கோஆப்ரேட் பண்ணல.
ம், ம்.
உடல்நிலையை அவர் கோஆப்ரேட் பண்ணிச்சுன்னா நிச்சயமாக வந்து அவர் வேற ஒரு உச்சத்தை அடைஞ்சிருப்பார் அரசியலில்.
வின் பண்றதுக்கே அதிகமா வாய்ப்பு இருந்திருக்கு.
என்ன சார்?
இல்ல அடுத்த சிஎம் ஆகுறதுக்கே அவருக்கு வந்து அதிகமா வாய்ப்பு இருந்ததுன்னுலாம் சொன்னாங்க.
ஆமாம் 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 உடல்நிலை அவருக்கு கோஆப்ரேட் பண்ணாமல் போச்சு.
ம்.
அது பாவம் அவருக்கு. அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தோன்னே அவர் கொஞ்சம் முடியாமல் போயிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் தன்னுடைய லட்சக்கணக்கான மக்கள் வந்து தன்னுடைய கண்ணீர் அஞ்சலியை வந்து விஜயகாந்த் சாருக்கு அந்த தெருவே, அந்த சென்னையே கூடி நின்று, கோயம்பேடே கூடி நின்று ஜன நெருக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவ்வளோ பேர் வந்து கண்ணீர் செலுத்தினாங்க.
மக்கள் கூட்டம். இந்த கோயம்பேடு அந்த இது.
ஆனால் விஜயகாந்த் சாருக்கு கூட பார்த்தீங்கன்னா Rajinikanth sir, Kamal sir, Vijay sir இப்படி ஒரு மூணு நாள் குறிப்பிட்ட ஆளுங்களை தவிர அவர் நடிகர் சங்கத்துலேயும் தலைவராக இருந்தார்.
ம். ஆமா, ஆமா.
அவர் நியாயமாக பார்த்தா சினிமா இண்டஸ்ட்ரியில் இத்தனை இருக்கிற அத்தனை நடிகர்களும் அத்தனை டைரக்டர்களும் அத்தனை தயாரிப்பாளர்களும் அவர் உதவி இருக்கார்.
கரெக்ட்.
எல்லா விதத்துலேயும் பல சூழ்நிலையிலும் பல காரணங்களுக்கு முன்னிட்டு அவருடைய அந்த அஞ்சலி செலுத்துறதுக்கு எல்லோரும் வந்திருக்கணும். ஆனால் யாருமே வரல.
நிறைய பேர்.
ஆளுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க. நான் நியூசிலாந்தில் இருந்தேன், நான் சுவிட்சர்லாந்தில் இருந்தேன், ஆஸ்திரேலியாவில் இருந்தேன், அங்கே இருந்தேன், இங்கே இருந்தேன்னு ஆளுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அஜித் சார்லாம் சுத்தமாக வந்து கேதமே கேட்கல அப்படிங்கிறாங்க. இதை நான் சொன்னால் அஜித் சார் ரசிகர் என்னை திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் உண்மையை சொல்லி தான் ஆகணும்.
ம், ம். இது இது இப்ப நம்ம தமிழ் சினிமால அந்த ஒற்றுமை இல்லாதத காமிக்குமா சார்?
இது ஒற்றுமை இல்லை அப்படின்னு கிடையாது சார்.
ம்.
இது வந்து ஏன் அப்படி இருக்காங்கன்னு தெரில.
ம், ம், ம்.
ஒரு யூனிட்டி வேணும். நம்ம வந்து ஒரு சினிமா சார்ந்த ஒரு சினிமா குடும்பம்னா உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா எனக்கு நீங்கள் உதவி பண்ணணும், எனக்கு ஒரு கஷ்டம்னா உங்களுக்கு நான் உதவி பண்ணணும்.
ம், ம். ம்.
அந்த மாதிரி ஒரு யூனிட்டியாக இருக்கணும். அந்த யூனிட்டி ஏன் இல்லாமல் போச்சுன்னு தெரில. அதாவது ஒருத்தர் வளர்ந்துட்டா ஐயா அவர் வளர்ந்துட்டாரே அப்படின்னு ஒரு பொறாமை, இன்னொருத்தர் வளர்ந்துட்டா இவர் வளர்ந்துட்டாரேன்னு ஒரு பொறாமை. இப்படி பொறாமைப்பட்டுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும் சொல்லுங்கள்?
ம், ம், ம்.
ஒரு ஒருத்தருக்கு ஒருத்த ஹியூமனிட்டி பேசஸில் உதவி செய்யணும். ஒன்றுமே இல்லை, உது ஆரம்ப காலத்தில் தங்களுக்கு உதவி செஞ்ச ஆளுங்களே யாரும் கண்டுக்கிறது இல்லையே. இப்போ மன்மதராஜான்னு பாட்டோட ஒரு படம் வந்துச்சு, திருடா திருடி.
ம், திருடா தனுஷ் சார்.
அந்த தயாரிப்பாளர் கடைசியில் வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் தான் இறந்து போனார்.
ம்.
அவர் பேர் நான் மறந்துட்டேன். அவருக்கெல்லாம் தனுஷ்லாம் ஒன்றுமே செய்யலையே, கண்டுக்கவே இல்லையே. அவர் தனுஷோட கேரியரில் அது ஒரு பெரிய படம்.
பெரிய ஹிட் கொடுத்த படம்.
அது வந்து டிஸ்ட்ரி வியாபாரம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் அந்த படத்தை எல்லா ஏரியாவும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஏலம் விட்டு எடுத்தாங்க அந்த படத்தை.
ம், ம்.
எனக்கு உனக்கு எனக்கு உனக்குன்னு போட்டி போட்டு வாங்கினாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெற்றி படத்தை கொடுத்த தயாரிப்பாளர் கடைசியில் மரணிக்கும் போது அதுக்கு யாருமே போ பெருசாக போகலை, வைக்கலை, எதுவுமே பண்ணலை. தனுஷ் மாதிரி ஆளுங்கள்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு நன்றி விசுவாசமாக ஏதாவது பண்ணியிருக்கணும் அவங்க குடும்பத்துக்கு. அதெல்லாம் எதுவுமே பண்ணலையே. சினிமாவில் அது ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
இப்போ வரைக்குமே தெரியல. இவ்வளோ அனுபவம் இருந்துமே தெரிய மாட்டேங்குதுல்ல.
இப்போ இல்லை, அனுபவம் அனுபவம் இருந்தாலும் அது புது புது அனுபவமாக தான் சினிமாவில் நம்ம கற்றுக்க முடியுமே தவிர, சினிமாவில் எல்லாத்தையும் நம்ம கற்றுக்கிட்டோம்னு யார் நினச்சிங்கன்னா அது கஷ்டம்தான். அது புது புது அனுபவத்தை அவங்க சொல்லிக் கொடு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க.
நூறு சதவீதம் சினிமாவை தெரிஞ்சுக்க முடியாது.
அதாவது திரையில் நடிக்கிறதோட ரியலில் ரொம்ப நல்லா நடிப்பாங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாம் sir. So thank you so much sir. So ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி நன்றி.